Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தாஜ்மஹாலின் அருமை பெருமைகளை அறிந்திருக்கிறோம். அது மும்தாஜ் எனும் தன் காதல் மனைவிக்காக ஷாஜகான் எனும் அரசனால் கட்டப்பட்டது என்பதும் அதன் கட்டிடக்கலை சிறப்புகளும் நாம் அறிந்ததே. மனைவிக்காக கணவன் கட்டிய கட்டிடத்தின் சிறப்புகள் ஒரு புறம் இருக்க, கணவனுக்காக ஏன் மனைவிகள் எதையும் கட்டவில்லை என கேள்விகள் எழலாம். அது உண்மை என்றால் நம் அறியாமைதான். உண்மையில் அப்படி பெண்கள் தங்கள் கணவருக்காக கட்டிடங்கள் கட்டியுள்ளனர். அதிலும் உலகம் வியக்கும் கட்டிடங்கள் நம் இந்தியாவில் நமக்கு அருகிலேயே இருக்கின்றன. அவற்றை பற்றி இந்த பதிவில் காணலாம். புகழ்பெற்ற விருபாக்ஷா கோயில் கர்நாடகா மாநிலம் பட்டக்கல் என்ற இடத்தில் உள்ளது. கிபி 740ஆம் ஆண்டில் கட்டப்பட்டுள்ள இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த கோயிலை தனது கணவர் இரண்டாம் விக்ரமாதித்தனுக்காக அவரது மனைவி கட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. பல்லவ மன்னர்களுடன் நடைபெற்ற போரில் வெற்றி கண்டதற்காக அவரின் வெற்றி சின்னமாக இந்த கோயிலை கட்டியுள்ளார் அவரது மனைவி. இத் இமாத் உத் தௌலா மிர்ஸ் காயிஸ் பேக் என்பவரின் மனைவி ஜான்ஹி பேகம் தன் கணவருக்காக கட்டிய நினைவுச் சின்னம் இதுவாகும். ஹிமாயூனின் கல்லறை. ஹிமாயூனின் கல்லறை டில்லியின் முக்கிய சுற்றுலா தலமாகும். பெர்ஷியன் கட்டிடக்கலையின்படி கட்டப்பட்டுள்ள இந்த இடம் மிகவும் அழகாகவும் இருக்கிறது. முகலாய மன்னர் ஹிமாயூன் மரணத்துக்கு பிறகு அவரது மனைவி இந்த கட்டிடத்தை கட்டியுள்ளார். ராணி கி வாவ். உதயமதி ராணி என்பவரின் கணவர் பீம்தேவ் சோலங்கி வம்சத்தின் அரசனாவார். அவரது கணவருக்காக உதயமதி 1063ஆம் ஆண்டு கட்டியதே இந்த ராணி கி வாவ். இது 64 மீட்டர் நீளமும் 27 மீட்டர் அகலமும் கொண்டுள்ளது. யுனெஸ்கோவால் உலக சிறப்புமிக்க பாரம்பரிய கட்டிடமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மிர்சான் கோட்டை. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தர்காசியில் அமைந்துள்ள இந்த இடம் ஒரு பெண்ணால் தன் கணவனுக்காக கட்டப்பட்டுள்ளது. சென்ன பைரவி எனும் பெயருடைய அந்த பெண் கட்டிய இந்த இடம் இங்குள்ள 9 கிணறுகளுக்காக புகழ்பெற்றது. லால் தர்வாசா மசூதி, ஜூனாப்பூர். 1447ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த மசூதி சயீத் அலி தாவூத் குட்புதீன் என்பவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அவரது மனைவி ராஜி பிபி இதை கட்டியுள்ளார். மோகிரீஸ்வரர் சிவாலயம். இது துல்மார்க் மலைகளின் மீது அமைந்துள்ளது. இந்த கோயிலை ராணி ஒருவர் கட்டியதாக நம்பப்படுகிறது. 1915ஆம் ஆண்டு ராஜா ஹரி சிங் என்பவருக்காக அவரது மனைவி மகாராணி மோகினி பாய் சிசோடியா என்பவர் கட்டியுள்ளார். காயிர் அல் மலாஸ். 1561ஆம் ஆண்டு இந்த இடம் முகலாய பேரரசர் அக்பருக்காக கட்டப்பட்டது. மகா அங்கா என்பவர் அக்பரின் அரசவையில் மிக பலம் கொண்ட பெண். இவர்தான் அக்பருக்காக இந்த கட்டிடத்தை எழுப்பினார் என்பது வரலாறு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.